சன்ரைசர்ஸ் ஐதராபாத் அணிக்கு டேவிட் வார்னருக்கு பதிலாக புதிய கேப்டன் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆஸ்திரேலிய வீரர் ஃபேன்கிராப்ட் கேப்டவுனில் நடந்த தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான 3வது டெஸ்ட் போட்டியில் பந்தை திட்டமிட்டு சேதப்படுத்திய சம்பவம் கிரிக்கெட் உலகில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மூத்த வீரர்களின் ஆலோசனைப்படிதான் பந்தின் தன்மையை மாற்ற ஃபேன்கிராப்ட் முயன்றதாக ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் ஸ்மித் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து கேப்டன் பதவியில் இருந்து ஸ்மித்தையும் துணை கேப்டன் பதவியில் இருந்து டேவிட் வார்னரையும் நீக்கி ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம் நடவடிக்கை மேற்கொண்டது. பின்னர் அவர்களுக்கு ஓராண்டு தடையும் விதித்துள்ளது. ஃபேன்கிராப்டுக்கு 9 மாதம் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது பற்றி கருத்து தெரிவித்த IPL தலைவர் ராஜீவ் சுக்லா, ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியத்தால் தடை செய்யப்பட்டுள்ள ஸ்மித் மற்றும் வார்னர் இருவரும் IPL போட்டியில் பங்கேற்க முடியாது. அவர்களுக்கு பதிலாக மாற்று வீரர்கள் விளையாடுவார்கள் என தெரிவித்தார். இதையடுத்து ராஜஸ்தான் அணியின் கேப்டனான ஸ்மித்துக்கு பதிலாக ரஹானே கேப்டன் பொறுப்பை ஏற்றுள்ளார். ஐதராபாத் அணியின் கேப்டனாக வார்னருக்கு பதில் ஷிகர் தவான் நியமிக்கப்படுவார் என்று கூறப்பட்டது. இந்நிலையில் நியூசிலாந்து கிரிக்கெட் அணியின் கேப்டன் கனே வில்லியம்சன் ஐதராபாத் அணிக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். இது பற்றி வில்லியம்சன் கூறும்போது, திறமையான வீரர்களை கொண்ட அணிக்கு கேப்டனாக பொறுப்பேற்றுள்ளதை சிறந்த வாய்ப்பாக கருதுகிறேன். சவாலை எதிர்நோக்கி காத்திருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.
மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க TAMIL CHIRAI.